ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத 12 ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த 2025 எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிரு. அப்போ அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை, அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் 3 நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. 3 நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ 3 நாளையும் விரதம் இருக்கு. இந்த 3 நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு 12 முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், 3 முறை வேல் மாறல் படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12 முறை கந்த சஷ்டி கவசம், 3 முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தி சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த 3 நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்தில் இந்த 3 நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும். குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது 12 ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். 2 விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள 2 விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்தில் சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு 2 சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடுக்க, தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த 12 ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாத பெயர்ச்சி, தை மாதம் எப்படி இருக்கு, தை மாதத்துல உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, உங்களுடைய மற்ற இந்த ஆங்கில புத்தாண்டெல்லாம் பிறந்திருக்கு, எந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு ஜாதகத்துல எடுத்தோம் அப்படின்னு சொன்னா வக்கர நிவர்த்தி பெறுகிறார். அதே போல இந்த ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. பணம் வரும். எப்படி பணம் வரும் சொல்லுங்க? பணம் வரும், ஆனா எப்படி வரும்? ஒரு விஷயத்தை வித்து பணம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது வீடை சேல் பண்ற மாதிரி இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வித்து அது மூலமா சில பணம் வந்து அது மூலமா சில கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தைப்பூசத்து இந்த தை மாசத்துல கண்டிப்பா வரும். அதுல அந்த மாதிரி பணம் வரும்போது செய்யும்போது எச்சரிக்கையோட உங்க ஜாதகப்படி நீங்க நடந்து ரொம்ப எச்சரிக்கையோட பணம் அந்த பணம், அதாவது நீங்க ஒரு இடம் விற்க போறீங்க, செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னேன், ரொம்ப எச்சரிக்கையோட எடுத்துக்கும். ரெண்டாவது, ரிஷபராசிக்கு அதிபதியானவர் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்தை சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்துல இருந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு திருமண யோகமா இருக்கட்டும், வீடு வாகன வசதிகளா இருக்கட்டும், அடுத்த சில விஷயங்களா இருக்கட்டும், எல்லாம் சுபமாவே வந்துடும். அந்த சுக்கிரன் ஜாதகத்துல நீச்சமாகவோ அல்லது பகையாகவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சில பலன்கள்லாம் ஒரு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு சில விஷயங்கள் கூடி வரும். அந்த மாதிரிலாம் ஜாதகத்துல இருக்கும். அப்ப அந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது மிகுந்த எச்சரிக்கை கவனமும் தேவை. அந்த அதுவும் இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்து இப்ப இந்த தை மாசத்துல வரும்போது சில விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சு செய்யணும். ஏன்னா நீங்க சில விஷயத்துல அவசரப்பட்டு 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 வேக வேகமா செஞ்சு இன்னைக்கு நீங்க நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்க, அதுவும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், வீண் வம்பு வழி பாவங்கள்ன்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுருக்கு. அதுவும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவுக்கு ஓங்கும், ஓரளவுக்கு கணவன் மனைவி அந்த புரிதல் அப்படிங்கிறது இருப்ப புரிதல் இருக்கும், ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க, ஓரளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு தை மாசத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் புதுசா ஆரம்பிப்பா. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ புதுசாக ஆரம்பிக்கலாம். சரி தை மாசத்துல நம்ம ஆரம்பிச்சிடலாம், போட்டுடலாம், செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம அப்போ பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பட்டுவாங்க. மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது படிப்புல அக்கறை செலுத்தி படிப்பாங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு அவங்களால அந்த ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணிக்க அவங்களால முடியும்.
குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பொறுப்புடன் செயல்படுவார். கொஞ்சம் பொறுப்போடு இருப்பாங்க. என்னென்ன செய்யணும், செலவுகளை கொஞ்சம் குறைச்சிப்பாங்க. செலவுகளை கண்டிப்பாக குறைச்சிக்கணும், குறைச்சிப்பாங்க. ஸோ இதில் இதுமேல் இதில் பண்ணினோம்னா நமக்கு சரியாக வராது அப்படின்னு சில விஷயத்த குறைச்சிப்பாங்க. அவங்களே அவங்க சில விஷயங்கள் குறைச்சி சிக்கனமாக செய்யறதுக்கு உண்டான முயற்சிகளை கண்டிப்பாக எடுப்பாங்க. விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் ஆதாயம் இருக்கும். அதே போல் கொஞ்சம் சில விஷயங்களை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் சில நஷ்டங்களும் இருக்கும். அதனால கொஞ்சம் யோசிச்சு அந்த விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் நிதானித்து செய்யணும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடியதாக இருக்கும். ஓரளவுக்கு சில விஷயங்கள் வளர்பிறையில லாபம் தெரியும், தேய்பிறையில லாபம் கொடுக்காது. இதை நீங்க மனசுல வச்சு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டு வளர்பிறையில லாபம் கொடுக்கும், தேய்பிறையில நஷ்டம் இருக்கும். வளர்பிறை தேய்பிறை பார்த்து உங்களுடைய முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதுல நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோ. பூர்வீக சொத்து சம்பந்தமான சில நல்ல செய்திகள் தேடி வரும், நல்ல செய்திகள்லாம் வரும். விவாகரத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு விவாகரத்தை சில பேருக்கு கூடி வரும். சில பேருக்கு முதல் கல்யாணம் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா இந்த கல்யாணமானது சில விஷயம் சில பேருக்கு வந்து அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வாகன யோகம் உண்டு, பூமி யோகம் உண்டு. ஆனா பூமி யோகம் அப்படின்னு வரும்போது ரொம்ப அந்த பத்திர கிரயம் பண்ற இடத்துல கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யுங்க. அந்த இடத்துல ஒரு சிறு ஒரு மனசஞ்சலம் வரதுக்குண்டான வாய்ப்பு வரும். அதே போல வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னா உடல் நலம் சம்பந்தப்பட்டது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கும்போது எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு 3 நாள் 5 நாள் இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் வரும். சில பேருக்கு வந்து பார்த்துக்க அப்படின்னு சொன்னா இந்த மருந்து மாத்திரை போடுறது கண்டினியூஸான சில விஷயங்கள் வரும். இவங்க போட்டிருக்கவே மாட்டாங்க. இப்போ இதுல இருந்து அவங்களுக்கு ஒன்று போட வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் வரும். வேலை வாய்ப்புல உங்களுடைய மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லது. ரொம்ப ஒரு மேலதிகாரிகள் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சில விஷயங்களை அனுசரித்து போவது நல்லது. போட்டி பொறாமை அதிகமாக இருக்கும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி அப்படின்னு எடுத்தனாலே 3 குணம் 38 யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்கும், மத்தியானம் ஒன்றா இருந்தால் போய் முடிந்தால் எந்த ஒரு விஷயமுமே நம்மளால சரியாக செய்ய முடியுமா முடியாது. சில நேரத்தில் பயம் வந்துடுது, அவங்கள அறியாமே அவங்களுக்கு சில பயம் வந்துடுது. சொந்த தொழில் நமக்கு கை கொடுக்குமான்னு கேட்டால் சொந்த தொழில் நமக்கு நிறைய கை கொடுக்கும். ஆனால் அதை நம்ம வந்து பூட்டு சேர்ப்பு செய்யாமல் எப்படி செய்தால் நமக்கு செய்யலாமோ அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யலாம். அதே போல இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் திருநாகையில் இருக்கக்கூடிய ஆதிசேஷனை சுவாமி தரிசனம் செய்துட்டு வர்றது மிக விசேஷமானது. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம சொல்லும்போது சில விஷயங்களை நம்ம இப்படித்தான் பண்ணணும், இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்வோம். அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் தூரமாக இருக்கே என்னால் போகிறதுக்கு போன சௌரியப்படாது அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க என்ன பண்ணலாம், அவங்க என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள் செய்யலாம். குரு பிரீதி பண்ணிக்கிறது நல்லது.
குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை இருந்ததுன்னா மாலை சாத்தி, மஞ்சள் பூலினால் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, குரு பிரீதி செய்தால் உங்களுக்கு நல்லது. ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா அனுகிரகம் குரு இந்த ஸ்லோகத்தை சொல்லு, உங்களுக்கு அமோகமா இருக்கும். குரு கடாட்சத்தோட இருப்பீங்க. ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு மன வைராக்கியம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த 2025 3 பேரிச்சு வந்துருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்து சில விஷயங்கள் வரும். கவனத்தோட நடந்துனா சரி. சுபம்.